எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் எல்லார் வீட்லேயும் பீரோன்றது இல்லாமல் இருக்காது இல்லைம்மா. உங்கள் வீட்டில் பண பிரச்சனையெல்லாம் தீரணும், உங்கள் வீட்டில் பஞ்சமே வரக்கூடாது, வீட்டில் பணமழை பொழியணும் அப்படின்றப்போ பீரோ எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்கம்மா. உங்களுக்கு அல்ல அல்ல குறையாத பணம் வந்துகிட்டே இருக்கணுன்றப்போ மறக்காமல் இந்த பொருளெல்லாம் பீரோவில் வைங்கம்மா. நிச்சயமாக உங்கள் வீட்டில் நிறைய பணப்புழக்கம் வந்து அதிகரிக்கும். இப்போது ஒரு ஒருவருக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை தோன்றிச்சுன்றப்போ மனக்கவலையாக இருந்துச்சுன்றப்போ கோயிலுக்கு போயிட்டு வருவோம் இல்லைங்களா? அது ஒரு தீர்வாக இருக்கும். ஏன்னா கடவுள் நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்குது, அங்கே போனால் நம்ம நல்லா ஆகிடும்னு தெரியும். அதே மாதிரி இதுமா வாஸ்துப்படி நம்ம வீட்டில் ஒரு சில விஷயங்களை கரெக்டாக இல்லைனா கூட நம்ம வீட்டில் தொடர்ந்து பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும், அதுக்கான கெடுபலனும் வந்துகிட்டே இருக்கும், தவிர்க்கவே முடியாது. அதனால தான் ஒருத்தவங்க ஒரு புதுசாக ஒரு மனை வாங்குறாங்க அப்படின்றப்போ, அது வீடு கட்டுறாங்க அப்படின்றப்போ அந்த வீடோட சமையலறை, வாசல், படுக்கையறை, குளியலறைலாம் அங்கங்கே இருக்கணும், சரியான சரியான திசையில் அமையணும், இல்லைன்னா வாஸ்து தோஷம் அமைஞ்சிரும், குடும்பத்தில் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயத்தையும் முக்கியமாக பார்த்து பார்த்து செய்வாங்கம்மா. அந்த வகையில் பீரோ இந்த திசையில் வச்சிங்க அப்படின்றப்போ பணம் இரட்டிப்பாகும். அது எந்த திசை அப்படின்றத பார்க்கலாங்களா? பீரோவை நீங்கள் எப்போவுமே செலவில் தீர்த்தர ஒரு பொருள் வீட்டில். அதே மாதிரி பீரோவில் தேவையில்லாத எந்த ஒரு பொருளும் வச்சுட்டு இருந்தீங்கன்னா உடனே எடுத்துடுங்கம்மா. பீரோவில் மேலேயும் சரி பீரோவில் கீழேயும் சரி தேவையில்லாத ஏதாவது ஒரு பொருள் இருக்குன்றப்ப வீட்டில் வந்து பணம் சேரவே சேராது, பிரச்சனை மட்டும்தான் சேரும், தரித்திரம் மட்டும்தான் சேரும். நிறைய பேர் என்ன பண்ணுவோம், தேவையில்லாத அந்த புக்கு கிக்கு எல்லாத்தையும் பீரோ மேலேயும் பீரோ அடியிலையும் இந்த மாதிரி பீரோவை சுற்றி ஒட்டடை ஏதாச்சும் இருக்குன்னா கூட வீட்டில் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை மட்டும்தான் வந்துகிட்டே இருக்கும். அதனால பீரோவை சுற்றி எந்த ஒரு பொருளும் இருக்கவே கூடாது. பீரோ நல்லா க்ளீனாக சுத்தபத்தமாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம வீட்டில் யாராச்சும் இறந்துட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, அவங்க படத்தை எட்டுமே பீரோவில் வடிச்சிருப்போம். அது ரொம்ப தவறான விஷயமா. இறந்த ஒரு படத்தை வந்து பீரோவில் வைக்கவே கூடாது. இது நிறைய வீட்டில் இருக்குது. பீரோவில் வைக்காமல் அவங்க வீட்டில் ஏதாச்சும் சாமி கும்பிட்ற இடம் இல்லாமல் இன்னொரு இடத்துல வச்சு அவங்கள வழிபாடு செய்யணும், அமாவாசை வழிபாடு செய்யணும். இதனால் பித்ரு தோஷம் பித்ரு சாபம்லாம் குறையும். உங்களால் வீடு கட்ட முடியல, குழந்தை பாக்கியெல்லாம் தள்ளி போகுது அப்படி இல்லைன்னா வச்சுக்கோமா, உங்களுக்கு நிறைய பிரச்சனை மேலே பிரச்சனை வருதுன்றப்போ நீங்கள் உங்களுடைய முன்னோழி வழிபட்டீங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, உங்கள் பிரச்சனையெல்லாம் சரி போய்ட்டு ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அதனால் எப்பவுமே இறந்த ஒரு படத்தில் பீரோவை வைக்கவே கூடாதுமா, சாவை வந்து சேரும். முக்கியமான விஷயம் இது, சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் மாதவிடாய் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, அந்த சமயத்தில் நம்ம ஒரு துணியில பயன்படுத்துவோம் இல்லையாம்மா, அது எங்கேயாச்சும் எடுத்து வைக்கணுன்றதுக்காக தெரியாமல் கூட பீரோவில் வைக்கவே வைக்காதீங்க. சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப எனக்கு தெரியாது, சரிங்களா? ஒரு சில நானும் அதை தவற செஞ்சுருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு தெரியாமல் இந்த மாதிரி விஷயத்த செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா, அது பணம் வைக்கிற இடம், மகாலட்சுமி இருக்கிற இடம், தெரியாமல் கூட அந்த மாதிரி வீட்டில் வந்து அந்த துணி எடுத்துகிட்டு போய் பீரோவில் வைக்காதீங்கம்மா. அதே மாதிரி உங்கள் மாதவிடாய் சமயத்தில் வந்து பீரோவை திறக்கவே கூடாதுமா. ஏன்னா நம்ம பணம் சேரணுன்றதுக்கு நிறைய பொருள் அதில் வச்சுருப்போம், சாமி படங்களை ஒட்டி வச்சுருப்போம். எப்படி பூஜை அறையில் நம்ம போகாமல் இருக்கிறோமோமா, முடிஞ்ச வரையில பீரோவை திறக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுமா. இன்னொரு முக்கியமான விஷயமா, பீரோவில் வந்து பணம் சேர்றதுக்காக வந்து ஏதாச்சும் பாக்ஸ் கண்டிப்பாக மரம் பெட்டகத்தில் வந்து வச்சுருக்கணும், மரத்தால் ஆன பாக்ஸ் தான் வச்சுருக்கணுமா. அது மாதிரி வச்சிங்கன்னா அதில் நகையோ பணமோ வைக்கிறீங்கன்னா அது இரட்டிப்பாகும், நிறைய பணம் சேரும்னு சொல்லுவாங்க. அதே பீரோவில் ஏதாச்சும் உடந்த பாதங்கள் ஏதாச்சும் இருக்குது, கை உடஞ்சி போயிருக்கு, கதவு உடஞ்சி போயிருக்குன்றப்போ பீரோவை உங்களால் மாற்ற முடியலன்னு கூட பரவாயில்லம்மா, அந்த உடஞ்ச பாகங்களையாச்சும் சரி பண்ணிவிடுங்க. வீட்டில் பீரோ வந்து உடஞ்சிருக்கக்கூடாது. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன், ரொம்ப ஏழ்மையான வீடாக இருந்தால் கூட அந்த காலத்துலலாம் பீரோ இல்லாமல் இருக்காது. ஏன்னா பீரோக்கு பீரோக்கு அத்தகைய மகத்துவம் அதிகமாக இருக்குது. ஒரு ஒரு வீட்டில் பீரோவை நீங்கள் சரியாக பராமரிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, அவங்க வீட்டில் பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும், செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். எங்கம்மா இப்போ வர காலகட்டத்தில் யாருமே பீரோவில் ஒரு ரூபா கூட வைக்கிறதே கிடையாது, பீரோவுக்கு மதிப்பும் கிடையாது. எல்லாரும் ஃபோன்லேயே வச்சு ஃபோன்லேயே, அது ரொம்ப தவறான விஷயமா. சம்பளம் வாங்கின உடனே ஒரு ஆயிரம் ரூபாவோ ஒரு நூறுரூபாவோ உங்களால் எவ்வளோ சேமித்து வைக்க முடியுதோ அந்த பணத்தை கொண்டு வந்து பீரோவில் வச்சிங்கன்னா மாதம் மாதம் வச்சு பாருங்களேன், உங்கள் வீட்டில் பணம் சேர்ந்துனே இருக்கும். அந்த பணம் ஏதாவது ஒரு நல்ல முன்னேற்றம் அடையும். அதே மாதிரி சம்பளம் வாங்குற பணத்தில் வைக்கும்போது பணம் ரெட்டிப்பாகும். எப்பவுமே எதையுமே ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாதீங்க. அது மாதிரி பண்ணிங்கன்னா கையில் ஒரு பத்தாயிரம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறப்ப ஒரு பெரிய விஷயம் தெரியாது. நீங்கள் பணத்தை கையால் வாங்கி எண்ணி ஒரு பத்தாயிரத்தை ஒரு செலவு பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பக்குன்னு இருக்கும், உங்களுக்கு செலவு பண்ணணும்னு கூட தோணவே தோணாதுமா. ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இந்த காலத்தில் வந்து ஒரு லட்சமாக இருந்தாலும் பத்தாயிரமாக இருந்தாலும் ஆன்லைன் மூலமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதால அது எப்படி போகுதுன்றது நம்ம ஒரு பெரிய ஒரு ஒரு ஜீரோ கணக்காக மாறிடுது. நீங்கள் கையில் எண்ணி கட்டி கட்டாக குத்து பாருங்களேன், உங்களுக்கு உங்களுக்கே கொடுக்க மாட்டீங்க, தேவையில்லாத செலவுகளை குறைய ஆரம்பிப்பீங்க. சரி, இப்போ பீரோ வந்து எந்த திசையில் வைக்கணும் அப்படின்றத சொல்கிறோமா. பீரோ வந்து உங்கள் வீட்டில் வருமானம் அதிகரிக்கணும், பணம்லாம் சேரணுன்றப்போ தென்மேற்கு திசையை பார்த்து தான் வைக்கணும், சரிங்களா? தென்மேற்கு திசையை பார்த்து வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் பணம் ரெட்டிப்பாக மாறும். பீரோவோட பின்புறம் வந்து தென் தென்மேற்கு திசையை நோக்கி இருக்கணும். அதோட முன்புறம் வந்து கிழக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்கணும், இல்லை வடக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்கணும் திறக்கிற இடம். இது மாதிரி வச்சுன்னா ரொம்ப நல்லதுமா, பணம் பெருகும், வீண் செலவுகள்லாம் குறையும். ஒருவருடைய வருமானம் அதிகரிக்கணும், தொழில் சிறந்து விளங்கணும்னு நினைக்கிறவங்க குபேரருக்கு உரிய திசையான மேற்கு திசை நோக்கி தன்னுடைய பீரோ வைக்கணும். பீரோவை எந்த திசையில் வைக்கணும் அப்படின்னு முடிவு முடிவு செஞ்சுட்டிங்கன்னா அங்கே வைக்கும்போது பீரோவுக்கும் சுவருக்கும் கொஞ்சம் கேப் இருக்கும், ரொம்ப ஒட்டிலாம் வைக்கக்கூடாது, ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களா? நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற இடமா இருந்தால் தெற்கு திசை நோக்கி வைக்கணும், வீடு அப்படின்றப்போ தென்மேற்கு திசை நோக்கி தான் வைக்கணும், சரிங்களா? கொஞ்சம் கேப் விட்டு வைக்கணும், ஒட்டிலாம் வைக்கக்கூடாது, சரிங்களா? அடுத்து அப்போதான் வாயு பகவான் பீரோவை சுற்றி ஊடுருவி செல்ல முடியும். இவ்வாறு வாயு பகவான் செல்வதற்கு இடம் இல்லாமல் இருந்துச்சுன்னா பண நெருக்கு நெருக்கடி ஏற்படும், பணத்தை சேமிக்க முடியாது, பண இழப்பு நிறைய ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. பீரோ இந்த மாதிரி பணப்பெட்டி எதுவுமே உத உத உதாசனப்படுத்தக்கூடாதுமா. உதாசனப்படுத்த நம்ம வீட்டில் பணம் தங்கவே தங்காது. வடமேற்கில் பீரோ வச்சுருந்தீங்கன்னா செலவு நிறைய அதிகரிக்கும், கடன் வாங்குற சூழ்நிலை உருவாகும். தென்கிழக்கில் பீரோ வச்சிங்கன்னா வீண் செலவுகளாக குறையும், பணங்கள் வந்து அதிகரிச்சுட்டே இருக்குமா. பீரோவோட தெற்கு மூலை வைக்கிறதுக்கு இடம் இல்லாதவங்க பீரோட பின்புறம் மேற்கு திசை நோக்கியும் முன்புறம் கிழக்கு திசையும் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தியெல்லாம் விலகும், வீட்டில் நேர்மறை சக்திகள் அதிகரிக்குமா, வீட்டில் வீண் செலவுகள்லாம் குறையும். சின்ன சின்ன விஷயங்கள் தான்மா, நம்ம கஷ்டப்பட்டு பாடுபட்டு ஒரு பணத்தை சம்பாதிக்கிறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன வாஸ்து தோஷங்கள் காரணமாக அந்த வீட்டில் வந்து பணம் தங்காது போதுன்றப்போ அதை நம்ம சரி பண்ணிக்கணும் இல்லையா? சரி பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனை வந்து நம்ம கிட்ட சரியாகி போயிட போகுது. நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கம்மா, பெரிய பெரிய பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு பெரிய பெரிய பரிகாரங்கள் செஞ்சு அப்படிலாம் கிடையாதுமா. சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சால் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா விஷயங்களுமே சரியாயிடும். இந்த நீங்கள் பணத்தை வைக்கிற அந்த மணி பர்ஸு, பூஜை அறை, பீரோ, பணப்பெட்டி இது எதுவாக இருந்தாலுமா அது நீங்கள் மகாலட்சுமி தங்குற இடம், அதனால் நீங்கள் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும், அதுக்கு தக்க மரியாதை நீங்கள் கொடுக்கணும், சரிங்களா? இப்போ நீங்கள் வைக்கிறீங்க இல்லையா அந்த பீரோவில், கஜலட்சுமி படமோ குபேரர் படமோ இல்லை மகாலட்சுமி படமோ ஏதாவது ஒரு படத்தை அங்கே நீங்கள் பீரோவில் வந்து ஒட்டி வச்சிருக்கணும். பிரிண்ட் எடுத்து ஒட்டி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் நிறைய பணம் சேர ஆரம்பிக்கும். ஆனால் அந்த பணப்பெட்டியில் வந்து ஒரு சிகப்பு நிற துணி வச்சுக்கோங்கம்மா. அதில் ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு பச்சை கற்பூரம், ஒரு ஒரு ரூபா காயின் இதெல்லாம் அடங்குனதை எடுத்து அந்த பீரோவில் மூட்டை மாதிரி கட்டி அந்த பணம் வைக்கிற அந்த பாக்ஸில் வந்து வச்சுருக்கணும். அப்படி வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து பணம் மேல் மேலும் பெருகுமா, க வறுமை அப்படின்றது தீரும். நீங்கள் ரொம்ப வளமாக செழுமையாக வாழ்வீங்க. இது ஒரு எளிமையான பதிவு தான். என்னங்க பீரோ அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, நம்ம வீட்டில் ஒரு சில விஷயத்தை சரி பண்ணிட்டோன்னா நம்ம வீட்டில் மகாலட்சுமி வந்து குடியேறிடுவாங்க. நம்ம வீட்டில் எல்லாமே நல்லதாக நடக்கும். அதனால தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு ஒரு விஷயமும் ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். இதெல்லாம் கேட்கறதுக்கு உங்களுக்கு ரொம்ப காமெடியாக கூட இருக்கலாம். என்ன ஒரு பீரோவுக்கு போய் இவங்க இவ்வளோ விஷயம் சொல்கிறாங்க, இதெல்லாம் உண்மையாக இருக்குமா, இதெல்லாம் பொய்யா இருக்குமா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சும்மா அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதுங்க. ஒரு ஒரு விஷயத்துக்குமே ஒரு ஒரு அர்த்தம் இருக்குது. அதனால தான் நம்ம வீட்டில் கோலம் போடணும், வீட்டில் விளக்கேற்றணும், வீட்டில் இந்த நாளில் தான் அசைவ உணவுகள் சமைக்கணும், இந்த நேரத்தில் தான் குளிக்கணும், இந்த நேரத்தில் குளிக்கக்கூடாதுன்னு சாஸ்திர ரீதியாக நம்முடைய சாஸ்திரங்கள், நம்முடைய சம்பிரதாயங்கள், நம்முடைய முன்னோர்கள் நிறைய விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த காலத்தில் அதில் ஒரு பெருசாக எடுத்துக்காம உதாசீனப்படுத்துகிறாங்க. நிறைய விஷயங்கள் கண்கூட நம்ம கண்கூட நடக்குது. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுமா. நம்மளுக்குன்னு ஒரு வரமுறை இருக்கணும். இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் செஞ்சால் நல்லதுன்றப்ப செஞ்சு தான் பாருங்களேன், நல்லா இருந்தால் நல்லது தானே. இதெல்லாம் செய்யக்கூடாதுன்றப்ப செய்யாமல் தான் இருந்து பாருங்களேன், நல்லது தானே. இந்த வார்த்தை பேசினா அவங்க வந்து கஷ்டப்படுவாங்கன்றப்ப அந்த வார்த்தை பேசாதீங்க. இந்த வார்த்தை சொன்னால் அவங்க வந்து மனம் வருத்தப்படுன்றப்ப அந்த வார்த்தை சொல்லாதீங்க. ஏன் அவங்க சொல்லுவாங்க, நம்ம வருத்தப்படுவாங்க, அதெல்லாம் எதுக்கு? அதெல்லாம் கூட பாவம் தான்மா. இன்றைக்கி நீங்கள் ஒருத்தர் ஒரு வார்த்தையை சொல்லி காயப்படுத்திட்டீங்கன்னா, இப்போ நீங்கள் சொன்ன அந்த வார்த்தைமா ஏதாவது ஒரு வகையில் ஒரு வருஷம் கழிச்சோ, ரெண்டு வருஷம் கழிச்சோ, மூணு வருஷம் கழிச்சோ நீங்கள் சொல்கிறப்ப அது ஒரு பெரிய விஷயமா உங்களுக்கு இருந்திருக்காது. அதே வார்த்தை உங்களுக்கு திருப்பி வரும், உங்ககிட்ட திரும்பி தேடி வரும். நான் இப்போ அனுபவபூர்வமாம்மா நிறைய விஷயங்களை உணர்ந்துட்டேன். அதனால் நிறைய விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேம்மா. யாரையுமே புண்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க, யாரையுமே உதாசீனப்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க. இப்போ ஏதோ ஒரு செல்வ நிலையில் நீங்கள் இருக்கிறீங்க, பணம் உங்கள் கையில் நிறைய இருக்குன்னா கூட அதை ஒரு பெருசாக நினைக்கவே நினைக்காதீங்கம்மா. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, அதெல்லாம் ஒரு விஷயமும் கிடையாது. மனுஷங்களை பெருசாக நினைங்க. யார் நம்மளுக்கு என்ன கெட்டது பண்ணாலும், யார் என்ன தப்பு பண்ணாலும் அதை நீங்கள் காதுலயே வாங்காது, கண்டுக்காதீங்க. உங்கள் வாழ்க்கை நீங்கள் சந்தோஷமாக வாழ்ந்து போங்க. நீங்கள் யார் விஷயம் தலையிடவே இடாதீங்க. ரொம்ப அமைதியாக பொறுமையாக இருங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப நலமாக இருக்குமா. இந்த பதிவில் ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் சொல்லிட்டேம்மா. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.